ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் திட்டக்குழு சம்பந்தமான முப்பத்தி ஒரு கேள்விகளை பார்க்க போகிறேங்க. வெறும் முப்பத்தி ஒரு கேள்வி தான் இருக்குது. இந்த முப்பத்தி ஒரு கேள்வியிலிருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி எக்ஸாமில் வரும். எல்லாமே முக்கியமானது. ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கண்டென்ட்டு ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. பன்னெண்டாம் வகுப்பில் இருக்குதுங்க. பன்னெண்டாம் வகுப்பில் எக்கனாமிக் அந்த பகுதியிலும் இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் இருக்குது. ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு ஷேர் பண்ணி விடுறதும் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா வீடியோவுக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, இன்றைய வினாக்களை பார்க்கலாங்களா? முதல் கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? கூற்று: பொருளாதார திட்டமிடலே சோவியத் நாட்டை வல்லரசு நாடாக மாற்றியது. காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சோவியத் ஒன்றியம் திட்டமிடலை செயல்படுத்த தொடங்கியது. அவங்க திட்டம் போட ஆரம்பித்தாங்க, அதனால தான் அவங்க வல்லரசாக மாறினாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று சரி, காரணம் தவறு. அதாவது அவங்க பிளானிங் பண்ணதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இங்கே ஆண்டு தவறாக வந்திருக்கு. அவங்க திட்டமிடலை ஆரம்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்று காரணங்களை ஆராய்க. அதாவது கூற்று ஒன்று, கூற்று இரண்டு இந்த டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டில் தொழில் கொள்கை அறிவிக்கப்பட்டது. இந்தியா வந்து அறிவிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில். சரி, கூற்று இரண்டு என்ன? இதில் மைய திட்டக்குழுவும் கலப்பு பொருளாதார அமைப்பு முறையும் பரிந்துரைக்கப்பட்டிருந்தது. அந்த தொழில் கொள்கையில் சொல்லியிருந்தாங்க, மைய திட்டக்குழுவை ஏற்படுத்தணும், கலப்பு பொருளாதார அமைப்பு முறையை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கூற்று ஒன்று இரண்டு சரியான்னு கேட்டிங்கன்னா விடை இரண்டுமே சரிதான். கூற்று ஒன்று இரண்டு இரண்டும் சரி. அடுத்தது மூன்றாவது கேள்வி, இந்தியாவுக்கான பொருளாதார திட்டமிடலின் முன்னோடி யார்? இந்தியாவுக்கான பொருளாதார திட்டமிடலின் முன்னோடி விடையை பார்க்கலாங்களா? விஸ்வேஸ்வரையா. நான்காவது கேள்வி, இந்தியாவில் திட்டமிடலுக்கான அடித்தளம் துவங்கப்பட்ட ஆண்டு எது? நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, விஸ்வேஸ்வரையா தான் முன்னோடியாக இருந்தாருன்னு பார்த்தோம். அவர் தான் ஆரம்பிச்சு விட்டார். எந்த வருஷம் ஆரம்பித்தாருன்னு கேட்குறாங்க. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் விஸ்வேஸ்வரையா இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் என்னும் தலைப்பில் ஒரு புத்தகம் வெளியிட்டார். அவர் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்காரு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில். கூற்று இரண்டு, அதில் இந்தியாவுக்கான ஏழு ஆண்டு திட்டத்தை முன்மொழிந்திருந்தார். ஏழு வருஷ திட்டத்தை பற்றி அதில் பேசியிருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று ஒன்று மட்டும் சரி, கூற்று இரண்டு தவறு. என்ன தவறுனா, அவர் ஏழாண்டு திட்டத்தை பற்றி பேசலை, பத்து ஆண்டு திட்டத்தை பற்றி பேசியிருப்பார். இந்தியாவுக்கான பத்தாண்டு திட்டத்தை பற்றி அதில் பேசியிருப்பார். அடுத்தது ஆறாவது கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே தேசிய திட்டக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த திட்டக்குழுவை ஏற்படுத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே உருவாக்கியிருக்காங்க, விடுதலைக்கு முன்னாடியே. அதை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஜவஹர்லால் நேரு. இவர் தான் ஏற்படுத்தியிருப்பார். அடுத்தது ஏழாவது கேள்வியை பாருங்கள். மக்கள் திட்டம் என்பதை உருவாக்கியவர். மக்கள் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குதுங்க. இந்த மக்கள் திட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதை எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை எம் என் ராய். இவர் தான் மக்கள் திட்டத்தை உருவாக்குனார். எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க. அதை வாசிக்கிறேன் பாருங்க. பாம்பே திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கொண்டு வரப்பட்டது. பாம்பே திட்டம்னு ஒன்று இருக்குது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் கொண்டு வந்திருக்காங்க. கூற்று இரண்டு, மும்பையின் முன்னணி தொழில் அதிபர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இதை முன்மொழிந்தனர். அதாவது மும்பையில் இருந்த தொழில் அதிபர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே இதை பற்றி சொல்லியிருக்காங்க. கூற்று மூன்று, இது பத்து ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டமாகும். இந்த பாம்பே திட்டம் என்பது பத்து ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டம் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி, கூற்று மூன்று தவறு. என்ன காரணம்னா, இது பதினைந்து ஆண்டுகளுக்கான தொழில் முதலீட்டு திட்டம். பத்து வருஷம் கிடையாது, பதினைந்து ஆண்டுக்கான தொழில் முதலீட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பாம்பே திட்டமாக வந்தது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒன்பதாவது கேள்வி, காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? காந்திய திட்டத்தை உருவாக்கியவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? S N Agarwal. இந்த எஸ் என் அகர்வால் இதை பற்றி ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஸ்கூல் புக்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயண் அகர்வால் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அவர் தான் இவர், சரிங்களா? அதாவது எஸ்ன்னா ஸ்ரீமன், என்னன்னா நாராயணன், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, குழப்பற மாதிரியும் கேட்டுவிடுவாங்க.
அடுத்தது பத்தாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்வோதய திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை ஜெயபிரகாஷ் நாராயணன் துவங்கினார். சர்வோதய திட்டம் அப்படிங்கிறத ஜெயபிரகாஷ் நாராயணன் தொடங்கியிருக்காரு. காரணம், இது காந்தியடிகள், ஆச்சாரிய வினோபா பாவே அவர்களின் கருத்துக்களால் உத்வேகத்தால் தயாரிக்கப்பட்ட திட்டமாகும். காந்தியடிகளுடைய திட்டம், ஆச்சாரிய வினோபா பாவே அவருடைய திட்டம், ரெண்டு திட்டத்தையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி தயாரிக்கப்பட்டதான் சர்வோதய திட்டம்னு கொடுத்துருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணமும் சரி, காரணம் சரியான விளக்கமாகும். அடுத்து பதினொன்றாவது கேள்வி. கடைசியாக வந்து திட்டக்குழு அமைச்சாங்க. எத்தனை திட்டங்களை கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழு அமைக்கப்பட்டது? எத்தனை திட்டங்களை ஆராய்ந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரையா அவர் வந்திருப்பார், பாம்பே திட்டம் வந்திருக்கும், மக்கள் திட்டம், சர்வோதய திட்டம், இப்படி நிறைய திட்டம் இருக்கு இல்லையா? மொத்தமாக எத்தனை திட்டங்களை கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா ஆறு திட்டங்கள்ங்க. ஆறு திட்டங்களை கவனமாக ஆராய்ந்து திட்டக்குழு அமைக்கப்பட்டது. பன்னெண்டாவது கேள்வி, பின்வரும் கூற்று காரணங்களை ஆராய்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று, ஜவஹர்லால் நேரு இந்திய திட்டக்குழுவின் முதல் தலைவரானார். ஜவஹர்லால் நேரு தான் திட்டக்குழுவுடைய முதல் தலைவராக மாறினவர். காரணம், திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர். பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம். அதாவது திட்டக்குழுவுடைய தலைவர் பிரதமர், அதனால தான் இந்தியாவுடைய முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் திட்டக்குழுவின் தலைவராக மாறினார். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, பொறுத்துக. இதை கண்டிப்பாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாங்க, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பாம்பே திட்டம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் காந்திய திட்டம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சர்வோதய திட்டம் அமைக்கப்பட்டது. மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மக்கள் திட்டம் அமைக்கப்பட்டது. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. திட்டங்கள், ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. அடுத்து பதினாலாவது கேள்வி, வேளாண் உற்பத்தியை இயந்திரமயமாக்க வேண்டும், நுகர்வு பொருட்களை அரசே வழங்க வேண்டும் என வலியுறுத்திய திட்டம். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லைங்களா, ஆறு திட்டம்னு பார்த்தோம். அதில் எந்த திட்டத்தில் இதை சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மக்கள் திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எம்என் ராய் கொண்டு வந்தார் இல்லைங்களா, அந்த திட்டத்தில் தான் வந்து இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, திட்டக்குழு அமைக்கப்பட்ட நாள். திட்டக்குழு எப்போ அமைச்சாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை முந்தைய ஆண்டுகளில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் துல்லியமாக பார்த்து கொள்ளுங்கள். விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினைந்தில் தான் திட்டக்குழு அமைக்கப்பட்டது.
அடுத்து பதினாறாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று, திட்டக்குழு அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டம் சாராத அமைப்பாகும். அரசியலமைப்பு சட்டத்தை சாராத ஒரு அமைப்பாகும். காரணம், அமைச்சரவை தீர்மானத்தால் உருவாக்கப்பட்டது. பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடை வந்து கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் திட்டக்குழுவை பற்றி சொல்லலை, இது அமைச்சரவை தீர்மானத்தால் உருவாக்கப்பட்டது. அடுத்தது பதினேழாவது கேள்வி, முதல் திட்ட காலம் தொடங்கிய நாள். திட்டக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மார்ச் பதினைந்தில் அமைச்சாங்க திட்டக்குழுவை. அது வந்து திட்டம் போட ஆரம்பிக்குது. அந்த முதல் திட்டம், அதாவது ஐந்தாண்டு திட்டம் தாங்க, எப்பொழுது ஆரம்பித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஏப்ரல் ஒன்றில் தான் முதல் திட்ட காலம் தொடங்கியது. அடுத்தது பதினெட்டாவது கேள்வி, திட்டக்குழு அமைக்க வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு. அரசியலமைப்பிலேயே இன்டைரக்டாக சொல்லியிருக்காங்க. எந்த பிரிவில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பதில் தான் சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், முந்தைய ஆண்டுகளில் வந்த கேள்வி. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, திட்டக்குழுவுக்கு மாற்றாக நிதி ஆயோக் அமைப்பை உருவாக்கும் முடிவை இந்திய அரசு எடுத்த நாள். திட்டக்குழு வேணாம்ப்பா, அதை தூக்கிட்டு அதுக்கு பதிலாக நிதி ஆயோக்கை கொண்டு வருவோம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் முடிவு எடுத்த நாள் என்னைக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை இரண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதிமூணில் முடிவெடுத்தாங்க. இருபதாவது கேள்வி, திட்டக்குழு கலைக்கப்பட்ட நாள். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதிமூணில் முடிவெடுத்தாங்க, அதன்படி கலைச்சாங்க. எப்போ கலைச்சாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? இரண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினேழில் கலைச்சிட்டாங்க. இரண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் பதினேழில் கலைக்கப்பட்டது. இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. நாலு கூற்று கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு எது சரி எது தவறு அப்படி கூட சொல்லலாம். சரி பாருங்கள். முதல் கூற்று, நாட்டு வருவாயும் தனிநபர் வருவாயும் உயர்த்துவதை நோக்கமாக கொண்டது. கூற்று இரண்டு, வேலைவாய்ப்பு உத்தரவாதம், பணக்காரர் ஏழைகளுக்கு இடையே பொருளாதார இடைவெளியை குறைப்பது, இதையும் நோக்கமாக கொண்டது. கூற்று மூன்று, நாட்டில் சமத்துவத்தை உருவாக்குவதில் அரசுக்கு முக்கிய பங்கு இருக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டு உருவாக்கப்பட்டது. கூற்று நான்கு, இங்கே வந்து ஏதோ டைப்பிங் மிஸ்டேக்கு, சமூக பொருளாதார நீதியை உறுதிப்படுத்த முடியும், பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியும் என்று எதிர்பார்த்தது இதன் மூலமாக. சரிங்களா? அப்போ இந்த நான்கு கூற்றும் சரியான்னு பார்த்தீங்கன்னா கூற்று நான்குமே சரிதான். இப்படி கூட எக்ஸாமில் கேட்கலாம். நோக்கங்கள் யாவை அப்படின்னு கூட கேட்கலாம். இதில் ஏதோ ஒன்றை மாற்றிடுவாங்க, மாற்றிட்டு கூட கேட்கலாம். சரிங்களா? அப்போ இதெல்லாமே நோக்கமாக இருக்கிறது.
அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் உருவாக்கியிருக்காங்க. சரி, கூற்று ஒன்று பாருங்க. திட்டங்களை உருவாக்குவது தொடர்பான ஒரு ஆலோசகர் என்ற பங்களிப்பினை திட்ட ஆணையம் ஆற்றுகிறது. அதாவது திட்ட ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வைசர் மாதிரி தான் செயல்படுதான். இது முதல் கூற்று. கூற்று இரண்டு, திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது மத்திய மாநில அரசுகளின் கடமையாகும். அதாவது திட்டக்குழு சொல்லிரும், ஆனால் அது நடைமுறைப்படுத்தாது. நடைமுறைப்படுத்துறது யாருடைய வேலை? மத்திய மாநில அரசுகளுடைய வேலைன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று இரண்டுமே சரிதான். அடுத்தது இருபத்தி நான்காவது கேள்வி, திட்ட ஆணையத்தின் நிர்வாக தலைவராக செயல்படுபவர். திட்டக்குழுவின் தலைவர் பிரதமர்னு பார்த்துட்டோம். அப்போ திட்ட ஆணையத்துடைய நிர்வாக தலைவர் யார்? இதான் அடுத்த கேள்வி. விடை பார்க்கலாங்களா? விடை துணைத் தலைவர். இருபத்தி நான்காவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க, நான் வாசிக்கிறேன். கூற்று, பிரதமர் தலைவராக இருந்து கூட்டங்களை தலைமை ஏற்று நடத்துவார். இந்த திட்டக்குழுவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தலைவர் பிரதமர் தான். முதல் தலைவர் யாருன்னா நம்ம பார்த்துட்டோம், ஜவஹர்லால் நேரு அவர்கள். கடைசியாக எப்போ கலைச்சாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் கலைச்சாங்க. அப்போ பிரதமர் யாருன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து பிரதமராக இருந்தார். ஸோ அப்போ கடைசி தலைவர் யாருன்னு பார்த்துக்கோங்க, முதல் தலைவர் யாருன்னு பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பிரதமர் தான் தலைவராக இருந்து கூட்டங்களை தலைமை ஏற்று நடத்துவார்னு கொடுத்துருக்காங்க. காரணம் என்ன? நிர்வாக சீர்திருத்த ஆணையம் வழங்கிய பரிந்துரைகளை ஏற்று திட்ட ஆணையம் மாற்றி அமைக்கப்பட்டது. கூற்று காரணம் சரியான்னு பார்த்தீங்கன்னா சரிதான், சரியான விளக்கம்தான். நிர்வாக சீர்திருத்த ஆணையம் ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, அதன்படி திட்ட ஆணையத்தை மாற்றி அமைச்சாங்க. அதன்படி தான் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பிரதமர் தலைவராக இருக்கிறாரு. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பின்வருவனவற்றை காண்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று ஒன்று, திட்ட ஆணைய நிர்வாகத்தில் மாநில அரசுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கப்படுவது இல்லை. கூற்று இரண்டு, இது முழுவதும் மத்திய அரசு அமைப்பாகும். விடையை பார்க்கலாங்களா? அதாவது திட்ட ஆணைய நிர்வாகம், நிர்வாகத்தில் நிர்வாகம் பண்ணுறது முழுக்க மத்திய அரசாங்கம் தான், மாநில அரசாங்கத்துக்கு எந்த பங்குமே இல்லை. அப்போ விடை கூற்று ஒன்று இரண்டு சரி. இருபத்தி ஆறாவது கேள்வி, பின்வருவனவற்றை காண்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று ஒன்று, கூட்டு பொறுப்பு என்னும் நெறியின் கீழ் திட்ட ஆணையம் இயங்குகிறது. கூட்டு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது, அதை வச்சு தான் திட்ட ஆணையம் இயங்குதுன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று இரண்டு, பொதுப்பிரிவு, பொருள் பிரிவு, நிர்வாகப் பிரிவு என மூன்று பிரிவுகளாக ஆணையம் பிரிக்கப்பட்டுள்ளது.
பாருங்க, கூற்று ஒன்று இரண்டு சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. விடை கூற்று ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். திட்டக்குழுவுக்குள்ளேயே தேசிய திட்டக்குழுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதாவது திட்டக்குழுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே திட்டக்குழு தான். அதுக்குள்ளேயே தேசிய திட்டக்குழுன்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் அடுத்து கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழாவது கேள்வி, தேசிய திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய திட்டக்குழுங்க, நல்லா கவனிங்க. வெறும் திட்டக்குழுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, தேசிய திட்டக்குழுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் அமைக்கப்பட்டது. அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தேசிய திட்டக்குழு ஏற்படுத்தப்பட்டது? எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் தேசிய திட்டக்குழுவை ஏற்படுத்தினாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை நான்காவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தேசிய திட்டக்குழு குறித்து பின்வருவனவற்றை காண்க. கூற்று ஒன்று கூற்று இரண்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று ஒன்று, இந்த தேசிய திட்டக்குழுவில் அறிவியல், பொறியியல், பொருளாதாரம் ஆகிய துறையை சார்ந்த வல்லுநர்களை கொண்டு இந்த குழுவானது உருவாக்கப்படுகிறது. அதாவது இந்த குழுவுக்குள்ளே இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூற்று இரண்டு, ஒவ்வொரு துறையிலும் தேவைகள் குறித்த விரிவான ஆய்வு செய்து மத்திய அரசுக்கு அறிக்கை அளிக்க வேண்டியது இதனுடைய கடமையாகும். அதாவது தேசிய திட்டக்குழுவுக்குள்ளே இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன தேவை அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அதுக்கான பரிந்துரையை மத்திய அரசுக்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பார்க்கலாங்களா? விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று ச மட்டும்தான் சரி, கூற்று இரண்டு தவறு. என்ன தவறுனா, இவங்க ரிப்போர்ட்டு கொடுப்பாங்க கரெக்டு, ஆனால் அதை மத்திய அரசுக்கு கொடுக்க மாட்டாங்க. அதை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா திட்ட ஆணையத்துக்கிட்ட தான் கொடுப்பாங்க, சரிங்களா? திட்ட ஆணையத்துக்கிட்ட தான் இவங்க அறிக்கை கொடுப்பார்கள். அடுத்து முப்பதாவது கேள்வி. முப்பதாவது கேள்வியை பார்க்கறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு லைக் போட்டிங்களா? வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முப்பத்தி ஒரு கேள்வியை பார்த்துட்டோம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. முப்பதாவது கேள்வியை பாருங்கள். தேசிய வளர்ச்சி குழு பற்றிய கூற்றுகளை காண்க. தேசிய வளர்ச்சி குழுன்னு ஒன்று இருக்குதுங்க, அதை பற்றி கேட்குறாங்க. கூற்று ஒன்று பாருங்க, தேசிய வளர்ச்சி குழுவின் தலைவர் பிரதமர். இரண்டாவது பாயிண்ட்டு, அனைத்து மாநில முதலமைச்சர்களும் உறுப்பினர்கள் ஆவார்கள். மூன்றாவது பாயிண்ட்டு, தேசிய வளர்ச்சி குழு கூட்டங்களில் மத்திய அரசு கேபினட் அமைச்சர்கள் சில நேரங்களில் பங்கேற்பதில்லை. கூற்று நான்கு, திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் மக்களின் பங்களிப்பை உறுதிப்படுத்துவது இந்த குழுவின் பணியாகும்.
இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே சரிதான். அதாவது தேசிய வளர்ச்சிக்குழுன்னு ஒன்று இருக்குது, அதனுடைய தலைவர் பிரதமர், அதில் எல்லா மாநில முதலமைச்சர்களும் உறுப்பினர் இருப்பாங்க, அதில் கேபினெட் அமைச்சர்களும் இருப்பாங்க. அவங்க சில நேரங்களில் பங்கெடுத்துக்க மாட்டாங்க. இவங்களுடைய முக்கியமான வேலை என்னென்னா, ஒரு திட்டம் கொண்டு வர்றாங்கன்னா அதில் மக்களுடைய பங்களிப்பை உறுதிப்படுத்த வைக்கிறது, அதான் அவங்களுடைய வேலை. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, மக்களிடம் நிலவும் ஏற்றத்தாழ்வுகளை நீக்குவதை நோக்கமாக கொள்ள வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு. மக்களிடம் நிலவக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை நீக்கிறத நோக்கமாக வச்சுக்கணும் அப்படின்னு எந்த சட்டப்பிரிவில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? சட்டப்பிரிவு முப்பத்தி எட்டில் இரண்டு. இந்த பிரிவு வந்து ஸ்கூல் புக்லேயும் இருக்குங்க, டுவெல்த் எக்கனாமிக்ஸில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முப்பத்தோரு கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி எக்கனாமிக் டாப்பிக்கை நம்ம தினமும் வீடியோவை போட்டுட்ருக்கோம். நீங்கள் இன்னும் முந்தைய வீடியோக்களை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இது வரைக்கும் நம்ம போட்ட கேள்வி பதிலுக்கான லிங்க்கை நான் கொடுக்குறேன். நீங்கள் மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.